மாற்றம் ஒன்றே மாறாதது. மாற்றம்தான் வளர்ச்சியின் அடித்தளம். உலகம் ஒவ்வொரு நொடியும் தன்னை புதுப்பித்துக் கொண்டிருக்கிறது. நாம் ஏன் அதே இடத்தில் நிற்க வேண்டும்? மாற்றம் இல்லாத வாழ்க்கை வளர்ச்சி இல்லாத வாழ்க்கை. நேற்று இருந்த மாதிரியே இன்று நீங்கள் இருந்தால் நீங்கள் வாழ்கிறீர்கள், ஆனால் வளரவில்லை. ஒரு பெரிய ஓவியம் பல கோடுகளால் உருவாவது போல உங்கள் வாழ்க்கையும் சிறிய சிறிய மாற்றங்களால் ஒரு பெரிய வெற்றியை பெறும். ஒவ்வொரு சிறிய மாற்றமும் உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். உடல் மாறுகிறது, மனம் மாறுகிறது, ஆனால் நம்முடைய சிந்தனை மாறாவிட்டால் வாழ்க்கையும் அங்கேயே நின்றுவிடும். மாற்றம் ஒரே நாளில் நிகழாது. சின்ன சின்ன முயற்சிகள், தினசரி ஒரு சிறிய முன்னேற்றம், அதுவே ஒரு பெரிய வெற்றிக்கு வழி. ஒவ்வொரு படிக்கட்டும் சிறியதுதான், ஆனால் அவை சேர்ந்து உன்னை உயரத்துக்கு கொண்டு செல்கின்றன. இது முடியுமா என்ற சந்தேகம், மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற பயம், இவைகள்தான் மாற்றத்திற்கு பெரிய தடைகள். அவைகளை உடைத்தெறியுங்கள். புதிய நம்பிக்கைகளையும் புதிய எண்ணங்களையும் வளர்த்து கொள்ளுங்கள். யார் மாற்றத்தை உருவாக்க முடியும் தெரியுமா? தன் எண்ணங்களில் நம்பிக்கை கொண்டவர், தனித்து நிற்க துணிந்தவர்கள். சின்ன மாற்றம் இருந்தால் கூட பரவாயில்லை, அதுதான் நாளைய பெரிய சாதனையின் தொடக்கம். ஒவ்வொரு மாற்றமும் உங்கள் அடுத்த வெற்றியின் கதவை திறக்கும். நீங்கள் எண்ணங்களை மாற்றினால் உங்கள் வாழ்க்கையும் மாறிவிடும். ஏனெனில் மாற்றம் என்பது ஒரு முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். இன்று தொடங்குங்கள், நாளை உங்கள் வாழ்க்கை முழுவதும் மாறிவிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்.